பங்குனி மாத சிறப்புகளும் திருவிழாக்களும். ஆணும் பெண்ணும் சேர்ந்த வாழ்க்கை பயணத்தில் இருவரும் சரிசமமாக பங்கேற்று இல்லற வாழ்க்கையை நடத்த வேண்டும் என்பதை மக்களுக்கு எடுத்துக்காட்டும் விதமாகவே பங்குனி மாதத்தில் பெரும்பாலான தெய்வ திருமணங்கள் நடைபெறுகின்றன. அதையடுத்து பங்குனி மாதத்தின் சிறப்புகள் மற்றும் அதில் வருகின்ற திருவிழாக்கள் குறித்து அறிந்திடலாம் வாருங்கள். சூரிய பகவான் மீன ராசியில் சஞ்சரிக்கும் காலமே பங்குனி மாதம் எனப்படுகிறது. வசந்த காலத்தின் தொடக்கமாக கருதப்படுகின்ற பங்குனி மாதத்தில்தான் மரம், செடி கொடிகளில் உதிர்ந்த இலைகள் தளிர்க்க ஆரம்பிப்பதால் இந்த மாதம் முக்கியத்துவம் பெறுகின்றது. பங்குனி மாதத்தில் உத்திர நட்சத்திரமும் பௌர்ணமி தினமும் சேர்ந்து வருகின்ற நாளை பங்குனி உத்திரன் திருநாள் என்று மிக புனித நாளாக கருதுகின்றனர். பங்குனி உத்திர நட்சத்திரத்திற்கு மற்ற நட்சத்திரங்களை விட அதிக மகத்துவம் இருப்பதன் காரணமாகவே இந்நாளில்தான் அதிக அளவிலான தெய்வ திருமணங்கள் நடைபெற்றுள்ளன. பங்குனி உத்திர திருநாள் அன்றுதான் மீனாட்சி சுந்தரேஸ்வரர், காமாட்சி ஏகாம்பரேஸ்வரர், முருகன் தெய்வானை, ஆண்டாள் ரங்கமன்னார், ராமர் சீதாதேவி, நந்தி தேவரின் திருமணம் போன்றவைகள் நடைபெற்றன. அதனால் இந்நாளில் மதுரை, காஞ்சிபுரம், திருப்பரங்குன்றம், ஸ்ரீவில்லிபுத்தூர், அயோத்தி மற்றும் திருமழப்பாடி போன்ற இடங்களில் திருக்கல்யாண திருவிழா மிக கோலாகலமாக நடைபெறும். அது மட்டுமின்றி தேவேந்திரன் இந்திராணி, பரதன் மாண்டவி, லக்ஷ்மணன் ஊர்மிளா, சத்ருக்னன் ஸ்ருதி கீர்த்தி, சந்திரன் 27 நட்சத்திரங்களுடன் திருமணம் செய்ததும் இந்நாளில்தான் என்பது குறிப்பிடத்தக்கது. திருக்கல்யாண விழாவில் கலந்து கொள்பவர்களின் வாழ்வில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும் என்பது நம்பிக்கை. தடைகள் காரணமாக மணமாகாமல் இருப்பவர்களுக்கு விரைவில் நல்ல வரன் கிடைத்து இனிய வாழ்க்கை அமையும் என்பது நம்பிக்கை. மேலும் இந்நாளில் முருகனுக்கு விரதம் இருந்து கந்தசஷ்டி கவசம், கந்தகுரு கவசம் சொல்லி வழிபட விரைவில் திருமணம் நடைபெறும். சிறப்புகள் குறித்து பார்க்கலாம் வாருங்கள். பார்கவ மகரிஷியின் மகளான மகாலட்சுமி பார்கவி என்ற பெயரில் அவதரித்தது பங்குனி உத்திர திருநாளாகும். சபரிமலை ஸ்ரீ ஐயப்பன் அவதரித்ததும் பங்குனி உத்திர திருநாளே ஆகும். குலதெய்வங்களை வழிபடுவதற்கு உகந்த நாளாகவும் பங்குனி உத்திரம் உள்ளது. சிவபெருமானின் நெற்றி கண்ணினால் எரிக்கப்பட்ட மன்மதனை சிவபெருமான் மீண்டும் உயிர்ப்பித்து பங்குனி உத்திர நாளிலே ஆகும். கர்நாடக மாநிலத்தில் உள்ள திருநாராயணபுரத்தில் பங்குனியில்தான் விஷ்ணு பகவானுக்கு வைரமுடி சேவை விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. காரைக்கால் அம்மையாருக்கு முக்தி கிடைத்தது பங்குனி மாதமே ஆகும். பங்குனி உத்திர திருநாள் அன்று பல்வேறு கோவில்களில் தீர்த்தவாரி நடைபெறுவது வழக்கமாகும். பங்குனி மாதத்தில் எவ்வளவு சிறப்புகள் என்பது பற்றியும் எதனால் அந்த சிறப்புகள் பற்றியும் நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள்.
இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஆன்மீக பிரியர்களுக்கும் அனுப்பி வைத்து அவர்களுக்கும் தெரிந்திட செய்யுங்கள். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு அருகே இருக்கும் பெல் பட்டனை பிரஸ் செய்து ஆல் என்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். இது போன்ற தகவல்கள் உள்ள நோட்டிபிகேஷன்கள் உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.